வணக்கம் நண்பர்களே, புதிய ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு ula rail வழங்கும் சிறப்பு ரயில் சுற்றுலா. ஆமாம் நண்பர்களே, நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம். இந்திய ரயில்வே சார்பில் சுற்றுலா வளர்ச்சி மேம்பாட்டிற்காக பாரத் கௌரவ் ட்ரெயின்ஸ் அப்படிங்கிற பெயரில் தனியார் வசம் ட்ரெயின்கள் குத்தகைக்கு எடுக்கப்பட்டு சுற்றுலா தலங்களுக்கும் புண்ணிய ஸ்தலங்களுக்கும் யாத்திரை செல்வதற்காகவே இந்த தனியார் ரயில் நிறுவனங்கள் இயங்குகின்றன. அந்த விதத்தில் ula rail சுற்றுலா வழங்கக்கூடிய ராமர் கோயில் திறப்பு விழா சிறப்பு ரயில், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் 8/2/2024, நிறைவடையும் நாள் 14/2/2024. 7 நாட்கள். சென்னை எக்மோரில் தொடங்கி சென்னை எக்மோரில் நிறைவடையும். அது மட்டும் இல்லை, தென் மாவட்டங்கள்லேருந்து இந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு இந்த நிறுவனமே உங்களுக்கு இலவசமாக ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட் செய்து தருகிறார்கள். இந்த சுற்றுலாவில் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் varanasi, அதாங்க kasi. காசியில் உள்ள முக்கிய கோயில்கள் அனைத்தையும் சுற்றி பார்ப்பதற்கு ஒரு அருமையான வசதி. மற்றும் அயோத்தி ராமர் கோவில், இந்த ஜனவரி 22ஆம் தேதி புதிதாக ராமர் கோவில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு பொதுமக்கள் தரிசனத்துக்கு திறக்கப்பட இருக்கிறது. ஸோ அந்த ராமர் கோயிலை இந்த சுற்றுலாவில் நீங்கள் கண்டுகளிப்பதற்கு அதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதை முடிச்சுட்டு கடைசியாக பிரயாக்ராஜ், அதில் வந்து tiriveni sangamam, அங்கே நீராடி மீண்டும் சென்னை நோக்கி திரும்படியாக இந்த சுற்றுலா அமைக்கப்பட்டுள்ளது. ஆக இந்த சுற்றுலாவில் பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்திங்கனாக்கா kasi, அதாவது varanasi, அயோத்தி ராமர் கோவில், பிரயாக்ராஜ், tiriveni sangamam, இந்த 3 இடங்களுக்கான சுற்றுலா தான் இந்த தனி ரயில் சிறப்பு சுற்றுலா. இந்த தனி ரயில் சிறப்பு சுற்றுலா அப்படிங்கிறதுனால வேறு எந்த நபரும் இதில் ஏற மாட்டாங்க. உங்களுடைய வசதிக்கேற்ப பல்வேறு வகையான கட்டணங்கள், அதாவது second AC, third AC, economy sleeper, budget sleeper அப்படிங்கிற பேரில் வெவ்வேறு வகையான கட்டணங்களை அவரவர் சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி வடிவமைத்திருக்கார்கள். இந்த கட்டணத்தில் என்னென்ன அடங்கும் அப்படி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ட்ரெயினில் பயணிக்கக்கூடிய அந்த டிக்கெட் நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய அளவு, அதாவது செகண்ட் ஏசினா செகண்ட் ஏசி, தேர்ட் ஏசினா தேர்ட் ஏசி, எக்கானமி ஸ்லீப்பர்னா எக்கானமி ஸ்லீப்பர், பட்ஜெட் ஸ்லீப்பர்னா பட்ஜெட் ஸ்லீப்பர். தினசரி சைவ உணவு, தென்னிந்திய சைவ உணவு உங்களுக்கு வழங்கப்படும். தினசரி 1 லிட்டர் தண்ணீர் பாட்டிலும் வழங்கப்படும். மற்றபடி சுற்றி பார்ப்பதற்கு வாகன வசதியும் ஏற்பாடு செய்து தரப்படும். ஆங்காங்கே தங்குவதற்கான ஏற்பாடு வசதியும் செய்து தரப்படும். மற்றும் ஒவ்வொரு வேளை வந்து இங்கே ஸ்நாக்ஸ், காஃபி, டீ அதுவும் தரப்படும். எல்லாவற்றுக்கும் மேலாக பாதுகாவலர் வசதி மற்றும் டிராவல் டூர் மேனேஜர் வசதி. இப்போ அனைத்துக்குமான கட்டணங்களை இப்போ பார்ப்போம். Second AC, deluxe second AC கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது சிங்கிளாக வர்றவங்களுக்கு ஒரு கட்டணம், 2 பேராக வர்றவங்களுக்கு ஒரு கட்டணம், 3 பேராக வர்றவங்களுக்கு ஒரு கட்டணம், சைல்டு குழந்தைக்கு ஒரு கட்டணம். இப்போ சொல்லக்கூடிய கட்டணங்கள் எல்லாமே ஒரு நபருக்கான கட்டணம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ செகண்ட் ஏசிக்கு பார்த்தீங்கன்னாக்க 33,050, 30,400, 30,200, குழந்தையாக இருந்தால் 20,200. கம்ஃபர்ட் தேர்ட் ஏசி கட்டணத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நபராக வரும்போது ஒரு நபருக்கு 26,850. நீங்கள் 2 பேராக வந்தீங்கன்னா ஒரு நபருக்கு 24,750. இதுவே 3 நபராக வந்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 24,500, குழந்தைக்கு 17,325. ஸ்டாண்டர்ட் ஸ்லீப்பர் கட்டணம் கொஞ்சம் சிக்கனமாக போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிளாக வந்தீங்கன்னா 21,400. 2 பேராக கணவன் மனைவியாகவோ நண்பர்களாக 2 பேர் வந்தீங்கன்னா ஒரு நபருக்கு 19,400. 3 பேர் வந்தீங்கன்னா ஒரு நபருக்கு 19,200. குழந்தையாக இருக்கும்போது 13,600. இதுவே மிகச் சிக்கனமாக இந்த பட்ஜெட் ஸ்லீப்பர் கிளாஸ் அப்படிங்கிற கட்டணம் வச்சுருக்காங்க. அதில் பெரியவர்களுக்கு 16,400, குழந்தையாக இருந்தால் 11,500. ஸோ இந்த கட்டணங்களில் நான் ஏற்கனவே சொன்ன அனைத்து வசதிகளுமே உங்களுக்கு செய்து தரப்படும். எனவே இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் டிக்கெட் இல்லை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 கோச் இதில் போகிறதுனால 10 கோச்சுலேயும் இந்த இதுக்குன்னு டிக்கெட் புக் பண்ணவங்க மட்டும்தான் பயணம் செய்ய முடியும். வேறு எந்த தனிநபர்களும் இதில் ஏற முடியாது. எனவே ஸ்லீப்பர் கிளாஸில் யாரும் தொந்தரவு பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பயம் எதுவுமே தேவையில்லை. தனியார் பாதுகாவலர் வசதி இதில் உண்டு. நிம்மதியாக 3 வேளை சைவ உணவு உண்டு. varanasi, அயோத்தி ராமர் கோயில், alahabad இந்த 3 இடங்களையும் தரிசனம் பண்ணிட்டு வருவதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த சுற்றுலாவில் நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் கீழ்காணும் அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான இருக்கைகளை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். மேலும் www.railtourism.com என்ற வெப்சைட்லேயும் போய் நீங்கள் நேரடியாகவும் புக் பண்ணிக்கலாம். யாருடைய இடைத்தரகம் எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா நண்பர்களே, இந்த ஒரு தனி ரயில் சுற்றுலாவில் கிளம்புவதற்கு நீங்கள் தயாராகிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் இது போன்றதொரு சுற்றுலா தகவல் மட்டுமல்லாது ரயில் சார்ந்த அனைத்து தகவலுக்கும் நமது இன்று ஒரு தகவல் 360யோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.